வணக்கம் சென்டமா வியூவர்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆகஸ்ட் பன்னெண்டு மற்றும் ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டு நாளைக்கு சேர்ந்து உள்ள கரண்ட் அஃபேர்ஸை நம்ம பார்த்துருவோம். எதனால் ரெண்டு நாளைக்கு சேர்த்து உள்ளோன்னா மேட்ரஸ் நிறையா இருக்குது, அதனால இப்போ நேற்று வந்து டிலே ஆயிடுச்சு. சரி வாங்க, இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் பார்ப்போம். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸில் ஆகஸ்ட் பன்னெண்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். சமீபத்தில் ஒரு செய்தியில் காணப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னா, கிரேட் பேரியர் ரீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் அமைஞ்சிருக்கு இந்த கிரேட் பேரியர் ரீஃப். இந்த கிரேட் பேரியர் ரீஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது கோரல் ரீஃப்லாம் கர அதாவது ஹார்டாக இருக்கிற கோரல் ரீஃப் எல்லாத்தையுமே கவராக இருக்கும். ஓகேவா? இது உங்களுக்கு இந்த வீடியோ இது ஃபோட்டோஸ் தெளிவாக தெரியுதான்னு தெரில. இது இந்த கடற்கரை ஓரமாக இருக்கிறது இந்த பேரியர் ரீஃபுங்கிறது. ஸோ இந்த cover the nearly forty years, ஓகேவா, நாற்பது வருஷமாக கிளைமேட் சேஞ்சினால இது பேரியர் ரீஃபு உண்டாயிருக்கு. ஓகேவா? இந்த இதுக்கு என்ன டெஃபினேஷன் சொல்லிட்டு பார்ப்போம். காலநிலை மாற்றத்தால் ஏற்படுற வெப்ப அழுத்தம், சூறாவளிகள் மற்றும் பவளப்பாறைகள் உண்ணும் நட்சத்திர மீன்களின் வெடிப்புகள் காரணமாக இந்த கிரேட் பேரியர் ரீஃபு உருவாயிருக்கு. நாற்பது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு கடினமான பவளப்பாறை பரப்பில் செங்குத்தான சரிவை இது முடிவு பண்ணியிருக்கு. ஓகேவா? இது வடகிழக்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து பவளக்கடலில் அமைஞ்சிருக்கு. ஓகே, இது உலகின் மிக நீளமான மற்றும் மிகப்பெரிய பவளப்பாறை வளாகமும் இதுதான். பூமியில் வாழும் மிகப்பெரிய அமைப்பும் இதுதான் the great barrier reef. இது ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் நீண்டு சுமார் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டு இது உலகளாவிய பவளப்பாறை சுற்றுச்சூழல் அமைப்புல பத்து பர்சன்டேஜை உருவாக்குது இந்த கிரேட் பேரியர் ரீஃப். இது என்விரான்மெண்டல் வைஸாக இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். யூபிஎஸ்சியில் இதை கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி நூறு தனிப்பட்ட பவளப்பாறைகளும் எட்நூறு விளிம்பு பாறைகளும் அதுக்கப்புறம் நா நானூறு பவள வகைகள், ஆயிரத்தி நூறு மீன் இனங்களும் இது எல்லாமே இந்த ப கிரேட் பேரியர் ரீஃபில் இருக்குது. ஏன் இந்த பவளப்பாறைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கேட்டிங்கன்னா, மீன்களாக இருக்கட்டும், கிளைமேட் சேஞ்சாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இந்த பாசியை தின்னு உயிர் வாழ்கிற மீன்களும் இருக்குது. இதில் முட்டையிட்டு தன்னோட இனப்பெருக்கத்தின் மூலயமா குஞ்சுகளை பெருக்கிறதும் இதனால நமக்கு பயோடைவர்சிட்டி நடக்கும். ஸோ அதனால தான் இது எக்கனாமி என்விரான்மெண்ட் வைஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் என்ன முக்கியமான ஃபேக்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, தலைநகரம் கான்பெரா, நாணயம் ஆஸ்திரேலியன் டாலரு, பிரதமர் அந்தோனி அல்பானிஸு. இப்போ ரீசெண்டாக நடப்பு நிகழ்வு என்ன அப்படி இருக்குன்னா, ஆஸ்திரேலியாவில் சர்வதேச சுற்றுலா பிரச்சாரத்தின் பிராண்ட் தூதராக யார் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறா, சாரா டெண்டுல்கர், டெண்டுல்கரோட பொண்ணு அவர்கள். அதுக்கப்புறம் பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் யூடியூப் பயன்படுத்துவதை தடை செய்யப்பட்டிருக்கு. யூடியூப் மட்டும் கிடையாது, எக்ஸு, அப்புறம் இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு எதையுமே பயன்படுத்தக்கூடாது. ஓகே, பதினாறு வயசு வரைக்கும். அப்புறம் தாலிஸ்மேன் சேபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்திய பெண்கள் கால்பந்து அணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடைபெறுது. அதுக்கப்புறம் குவாட் உறுப்பினர்கள் இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் மற்றும் அமெரிக்கா, இது அனைத்துமே குவாட் உறுப்பினர் சொல்லுவாங்க. இவங்களோட அமைப்பு அங்கே தான் நடந்தது. ஸோ இவ்வளோதான் இதுக்கு உண்டான ஃபேக்ட்ஸு. அடுத்த கொஸ்டின் பார்த்துருவோம். இது என்னது? உலக உயிரி எரிபொருள் தினம், world biofuel day. World biofuel day ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி உலக உயிரி எரிபொருள் தினம், வேர்ல்டு பயோஃபியூல் டே. பயோஃபியூல்னா எதை சொல்லுவோம்? மீத்தேன் கேஸ் சொல்லலாம், ஹைட்ரஜன் சொல்லலாம், அப்புறம் சோலார் எனர்ஜி சொல்லலாம். சோலார் எனர்ஜி வேணாம், ஃபியூல்னு வந்துட்டாலே இந்த மெத்த மெத்தனால், எத்தனால், இந்த ஹைட்ரஜன் இதெல்லாம் தான் சொல்ல முடியும். ஹைட்ரஜன்கிறது கேஸு. ஸோ வாங்க, இந்த பயோஃபியூல் டே எப்போ இதுன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி. புதைப்படிவ எரிபொருட்களுக்கு நிலையான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றாக உயிரி எரிபொருட்களாக விளங்குறது எது? உலக உயிரி எரிபொருள் தினம் கொண்டாடப்படுது. இந்த உயிரி எரிபொருட்கள் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி கொண்டாடப்படுது. உலகத்தை பாதிக்கும் முக்கியமான பிரச்சனைகளில் இது வந்து எரிசக்தி பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது சொல்கிறது தான். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வேர்க்கடலை எண்ணெயை பயன்படுத்தி முதல் இயந்திரத்தை இயக்கிய சர் ரூடால்ஃப் டீசல் ருடால்ஃப் டீசலின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி இந்த நாளை கொண்டாடப்படுறோம். பயோஃபியூல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் வேர்க்கடலை எண்ணெய், கல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு ஒரு இன்ஜின் தயாரிச்சார், அதுதான். ஸோ அடுத்த கொஸ்டின் போவோம். நோட்டரி நோட்டரி போர்ட்டல் எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டிருக்கு? நோட்டரி போர்ட் நோட்டரி போர்ட்டல் எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சட்டம் மற்றும் நிதி அமைச்சகம், ministry of legal ministry of law and justice ministry of law and ஜஸ்டிஸை தான் இது சட்டம் மற்றும் நீதி அமைச்சகத்தின் கீழே இந்த நோட்டரி இதை அமைச்சிருக்காங்க. இந்த ministry of law and justice எப்போ வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட்டரிஸ் ஆக்ட் மூலயமா இதை நோட்டரிஸ் ஆக்ட் நோட்டரிஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இதை என்ன பண்ணாங்க, லான்ச் பண்ணாங்க. இப்போ இது ஆன்லைன் சர்வீஸாக மாற்றி இருக்கிறாங்க. ஓகேவா, ஆன்லைன் சர்வீஸாகவும் மாற்றிருக்கிறாங்க. அதுதான் இது வந்து போர்ட்டல். ஓகே, நோட்டரி போர்ட்டல்னு சொல்லிட்டு இதை வந்து யார் வந்து அப்பாயின்ட் பண்ணுறாங்கன்னா central government with government of India and various services இதை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் சர்டிஃபிகேட்டு இது வரைக்கும் அக்ராஸ் the states கொடுத்துருக்காங்க. வாங்க அது என்னென்ன டீட்டெயில்ஸ்னு பார்ப்போம். சட்டம் மற்றும் நிதி அமைச்சகத்தால் லா அண்ட் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நோட்டரி சட்டம், நோட்டரி விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கீழே ஆன்லைன் சேவைகளை வழங்குவதற்காக ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இது மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட நோட்டரிகளை பல்வேறு சேவைகளுக்காக இந்திய அரசுடன் இணைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த போர்ட்டலை ஒரு முகமற்ற, காகிதமற்ற, வெளிப்படையான மற்றும் திறமையான அமைப்பை உறுதி செய்யறதுக்காக இது. ஓகேவா? தற்போது தகுதி சரிபார்ப்பு புதிய நோட்டரிகளுக்கு டிஜிட்டல் முறையில் கையொப்பமிட்ட பயிற்சியெல்லாம் நடக்குது. இந்த அது வரைக்கும் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த தகவலை சட்டம் மற்றும் நிதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மோக்வால் மாநிலங்களில் பகிர்ந்துள்ளார். இது இந்த இதோட மினிஸ்டர் யார் அப்படின்னா அர்ஜுன் ராம் மேக்வால். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உலக பழங்குடியினர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாளில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் ஒம்பது. ஓகே, இந்த ஆகஸ்ட் ஒம்பது வேர்ல்டு ட்ரைபல் டேவா இது என்னன்னா ரைட்ஸ் டு இண்டிஜினியஸ் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு, rights to indigenous people, rights to indigenous people. Okay, rights to indigenous people world வைடாக கொண்டாடுறதுக்காக தான் இந்த world indigenous day, international day of the world indigenous people. இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா theme indigenous people and indigenous people and artificial intelligence, artificial intelligence, defending rights, அப்புறம் டிஃபெண்டிங் ரைட்ஸு, அப்புறம் ஷேப்பிங் ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கிற இதை கருப்பொருளோட இந்த உலக பழங்குடியினர் தினம் அனுசரிக்கப்படுகிறது, கொண்டாடப்படுது. வாங்க அதோட டெஃபினேஷன் பார்த்துருவோம். ஒவ்வொரு மாதமும் ஆகஸ்ட், ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி உலக பழங்குடி மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக இந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் அன்று பழங்குடியினர் தினம் அனுசரிக்கப்படுது. இது உலக பழங்குடியினர் தினம் மற்றும் அல்லது உலக பழங்குடி மக்களின் சர்வதேச தினமாகவும் இது அழைக்கப்படுது. இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னா பழங்குடி மக்களும் செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லிட்டு உரிமைகளை பாதுகாத்தல், எதிரிகளை எதிர்காலத்தை வடிவமைத்தல், ஷேப்பிங் the futures அப்படின்னு சொல்லிட்டு இதோட தீம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன முக்கியமான நிகழ்வுலாம் நடந்திருக்கு அப்படின்னா, ஆகஸ்ட் பத்து உலக சிங்க தினம், உலக உயிரி எரிபொருள் தினம், ஆகஸ்ட் ஒம்பது நாகசாகி தினம், ஆகஸ்ட் எட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு எண்பத்தி மூணு வருஷம் ஆயிட்டு, ஆகஸ்ட் ஏழு தேசிய கைத்தறி தினம், நிலையான விவசாய தினம், அப்புறம் ஆகஸ்ட் ஆறு ஹிரோஷிமா தினம், ஆகஸ்ட் மூணு கிராம்பு நோய்க்குறி விழிப்புணர்வு தினம். ஓகேவா, க்ளவுஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, க்ளவுஸ் டிசீஸ். ஆகஸ்ட் ஒன்று உலகளாவிய வலை தினம், வேர்ல்டு வைடு வெப்பு, உலக நுரையீரல் புற்றுநோய் தினம், லங்ஸ் கேன்சர் தினம். ஸோ இது ஒரு தடவை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் டார்க் ஈகிள் ஹைப்பர்சானிக் ஏவுகணை அமைப்பை உருவாக்கிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா America, United States of America. Dark Eagle இது surface to air missile. Okay, அமெரிக்காவில் சமீபத்தில் இந்த ஒரு மிசைலை ஒன்று ஏவி இருக்காங்க. என்ன அப்படின்னா Dark Eagle wrong long range hypersonic மிசைல்னு சொல்லுவாங்க. இது long range long range hypersonic missile, hypersonic மிசைல்னு சொல்லுவாங்க. இதை ரீசண்டாக டார்க் ஈகிள்ங்கிற பேரில் சோதனை பண்ணியிருக்காங்க. நீண்ட தூரம் இது வந்து தாக்கும். ஓகேவா, இந்த டார்க் ஈகிள் ஹைப்பர்சானிக் அமைப்பு அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டது, அது நல்லாவே தெரிஞ்சது. அணுக்கள் எதிர்ப்பு பகுதி மறுப்பு, அதாவது atoms the design strategic attack mission, அதாவது ஆன்டி ஆக்சஸ் ஏரியா டினைல் அப்படிங்கிற டிஃபென்ஸ் அண்ட் டெலிவர் ரேபிட் ப்ரெசிஷனால உருவாக்கப்பட்டது. ஓகேவா, access denied, access denied, access anti access அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, நிலத்திலிருந்து இயக்கப்படும் இந்த ஆயுதம் ஆயிரத்தி எழுநூறு மைல்கள் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளையும் தெளிவாக தாக்குறது இந்த டார்க் ஈகிள். ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அமெரிக்கா பற்றின சின்ன ஒரு ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னா, தலைநகர் வாஷிங்டன் டிசி, நாணயம் அமெரிக்கன் டாலரு, ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்பு, துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அப்படிங்கிறது. அப்புறம் நடப்பு நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, தேசபக்தர் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு, பில்லியனர் தொலைத்து எலான் மஸ்கு அமெரிக்கன் கட்சியை பத்தாவது குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் சந்திப்பு, இது எல்லாமே நடந்திருக்கு. ஓகேவா, பில்லியன் தொழிலதிபர் எலான் மஸ்கு அமெரிக்கா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. தேசபக்தர் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு. அப்புறம் அமெரிக்கா எழுநூற்றம்பத்தெட்டு யூ யூனிகான்களுக்கு முதலிடத்துல இருக்கு. ஓகேவா, அப்புறம் விஷ்ணுகாட் பிஃபல் கோட்டி நீர்மின் திட்டம் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு? விஷ்ணுகாட், அது என்ன? விஷ்ணுகாட் பிபால் கோட்டி, விஷ்ணு விஷ்ணுகாட் பிபால் கோட்டி நீர்மின் திட்டம். ஓகேவா? நீர்மின் திட்டம் எங்கே அப்படின்னா உத்தரகாண்டில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட உத்தரகாசியில் அதாவது மேக பிளவு அது ஏற்பட்டு ஏகப்பட்ட உயிர் சேதங்கள்லாம் ஆணுச்சு. ஸோ அதையும் நம்ம நியூஸில் பார்த்துருப்போம். இந்த உத்தரகாண்ட் மாநிலம் சமோலியாவில் உள்ள ஹாலாங்கில் கட்டுமானத்தில் உள்ள விஷ்ணுகாட் பிப்பில் கோட்டி நீர்மின் திட்டத்தில் ஏற்பட்ட திடீர் நிலச்சரிவில் பன்னெண்டு தொழிலாளர்கள் காயமடைந்து நாலு பேர் படுகாயமடைந்தாங்க. இந்த உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் கங்கை நதியின் முக்கிய துணை நதியாக இந்த அலக்நந்தா நதியில இந்த அலக்நந்தா நதி இருக்கு இல்லையா, அலக்நந்தா அந்த நதியில தான் இதை கட்டுறாங்க. நாலாயிரத்தி நானூற்றி மெகாவாட் ஆற்றின் ஓடும் திட்டமாகவும் இது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு ஜிகாவாட் மணி நேரம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறனாகவும் இதை வடிவமைச்சிருந்தாங்க. அப்புறம் உத்தரகாண்டோட நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா முதல்வர் புஷ்கர் சிங் தாமி ஆபரேஷன் கலநேமி தொடங்குவதாக அறிவித்திருக்கிறாரு. அப்புறம் ஜனவரி இருபத்தி ஏழு முதல் உத்தரகாண்டில் சீரான சிவில் கோர்ட் அமலுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவில் முதல் யோகா கொள்கை உத்தரகாண்டில் வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் முப்பத்தெட்டாவது தேசிய விளையாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பாம்பி பாக்கெட். அப்புறம் மொத்த சுற்றுச்சூழல் உற்பத்தி கிராஸ் என்விரான்மெண்ட் பாலிசி குறியீட்டை செயல்படுத்திய முதல் மாநிலம் எது அப்படின்னா உத்தரகாண்டு. நாட்டின் முதல் எழுத்தாளர் கிராமம் டேராடூனில் உத்தரகாண்ட் இருந்து சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தானோ கிராமத்தில் திறக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தரகாண்டோட வனத்துறை ஹால்ட்வானில் மகாபாரத வாட்டிகாவை நிறுவியிருக்கு. ஸோ இவ்வளோதான். அடுத்து சத்னவாரி கிராமம் இந்தியாவோட முதல் ஸ்மார்ட் இன்டெலிஜென்ட் கிராமமாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த சத்னவாரி கிராமம் எங்க அப்படின்னா மகாராஷ்டிரா. ஓகேவா? Satnavari is the ready to be India first smart intelligence வில்லே வில்லேஜா எதை வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா மகாராஷ்டிராவை. இந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட்ல இப்போதைக்கு இதில் சிஎம்மாக இருக்கிறது தேவேந்திர ஃபட்னாவிஸ். தேவேந்திர ஃபட்னாவிஸ் இப்போ ரீசெண்டாக ஏகப்பட்ட மகாராஷ்டிராவில் ஏகப்பட்ட ஸ்கீம்ஸு அண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றின எல்லா விஷயங்களும் அதில் நடக்குது. அதில் ஒன்று தான் இந்த இன்டெலிஜென்ஸ் வில்லேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமப்புற கிராமப்புற நாக்பூரில் உள்ள சத்னாவரி கிராமத்தில் கிராமப்புற டிஜிட்டல் மாற்றத்தின் முன்னணி முன்னணி திட்டம் தான் இது. மாநில அளவில் கூடிய முன்னோடி திட்டத்தின் கீழ் இது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸ்மார்ட் இன்டெலிஜென்ஸ் வில்லேஜ், அந்த வில்லேஜ் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இந்த விவசாயம், கல்வி, சுகாதாரம், நிர்வாகம் மற்றும் நீதி ஆகியவற்றை உள்ளடக்கிய மேம்பாட்டு திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ இதில் ஆயிரத்தி எட்நூறு பேர் கொண்ட சிறிய மக்கள் த இணைப்பு மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு தயார் நிலையில் எல்லாமே இருக்கும். ஓகே, இப்போ இருக்கிற இந்த கரண்ட் அஃபேர்ஸில் மகாராஷ்டிராலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ரிவிஷன். இந்தியாவோட முதல் ஏஐ ஆல் இயங்கும் அங்கன்வாடி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால தான். அப்புறம் கால்நடை வளர்ப்பில் கோழி வளர்ப்புக்கு விவசாய அந்தஸ்து வழங்கப்பட்டது எந்த நாட்டிலன்னா மகாராஷ்டிரால தான். அப்புறம் மகாராஷ்டிரா அரசு பொது கணேசஸ்வை அதிகாரப்பூர்வ மாநில விழாவாக, அதாவது கணேஷ் சதுர்த்தி இருக்கு இல்லைங்களா, கணேஷ் சதுர்த்தி அதுதான். அப்புறம் சக்தி பீட விரைவு சாலை திட்டம் எங்கே அப்படின்னா மகாராஷ்டிரால ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட முதல் நீருக்கடியில் அருங்காட்சியகம் எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிரால. நாட்டின் முதல் ஏஐ பல்கலைக்கழகமும் மகாராஷ்டிரால தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டுல மகாராஷ்டிரா அதிக நேரடி முதலீட்டை பெற்றுள்ளதும் மகாராஷ்டிரா தான். ஏன்னா பிங்க் இ ரிக்ஷா திட்டம் அது எங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரால. இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில அதிக பங்களிப்பை வழங்கியதும் மகாராஷ்டிரா தான். இந்தியாவின் மிகப்பெரிய ஆழ்கடல் வாத்வான் துறைமுகம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மகாராஷ்டிரா இருக்கு. பசுவுக்கு ராஜமாதா என்ற பட்டத்தை வழங்கிய முதல் மாநிலமும் மகாராஷ்டிரா தான். ஸோ இது அனைத்துமே நோட் பண்ணி வச்சுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமீபத்தில் WHO எந்த நாட்டை பொது சுகாதார சவாலாக தூக்க நோய் இல்லாத, அதாவது வேர்ல்டு பொது சுகாதார சவாலாக தூக்க நோய் இல்லாத நாடாக அதிகாரப்பூர்வமாக சான்றளித்திருக்கு அப்படின்னா கென்யாவுக்கு. இது என்ன வந்து தூக்கம், sleeping sickness, sleeping sickness try நாங்கள் இது என்னன்னு பார்ப்போம். கென்யாவில் தான் உலக சுகாதார அமைப்பு world W H O world health organisation கென்யாவை மனித ஆப்பிரி அதாவது ட்ரையானோசோமியோசிஸ்ங்கிற ஒரு நோய், அது பேர் என்னன்னா ஸ்லீப்பிங் சிக்னஸ், அது இல்லாத நாடு கென்யான்னு அறிவிச்சிருக்கு. தூக்க நோய் என்று அழைக்கப்படுது, இல்லாததாக அதிகாரப்பூர்வமாக சான்றிதழ் இருக்கிறது எதுக்கு அப்படின்னா கென்யாவுக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலேருந்து இந்த சாதனையுடன் பொது சுகாதார சவாலாக நோயை ஒழித்த உலக பத்தாவது நாடாக இது கென்யா இந்த நோயிலிருந்து வெளிப்பட்டது பத்தாவது நாடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கினிப்புழு நோய் இல்லாததாக WHO சான்றிதழை பெற்றதை தொடர்ந்து கென்யாவின் நீக்கப்பட்ட இரண்டாவது புறக்கணிக்கப்பட்ட வெப்பமண்டல நோய் இது. ஸோ இதையும் அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
அந்த தூக்க நோய் அப்படின்னா என்னென்னா ஈக்களால் பரவும் புரோட்டோசோவான் ஒட்டுண்ணிகளால் ஏற்படும் தூக்க நோய் தான் இது. இது என்ன பண்ணும் அப்படின்னா காய்ச்சல், தலைவலி மற்றும் மூட்டு வலி எல்லாம் போன்ற எல்லா இதுவும் இருக்கும் இந்த ஸ்லீப்பிங் சிக்னஸ்னால. மேம்பட்ட கட்டங்களில் நோயாளிகள் நரம்பியல் பாதுகாப்பு, தொந்தரவு செய்யப்பட்ட தூக்க முறைகள், குழப்பம் இதெல்லாம் ஏற்படுற இதெல்லாம் வந்து எராடிகேட் பண்ணியிருக்காங்க. தூக்க நோய் துணை சஹாரா ஆப்பிரிக்காவில் பரவலாக உள்ளது. இது மனிதர்கள் மற்றும் கால்நடைகளை இரண்டின் உற்பத்தி திறனையும் கணிசமாக இது குறைக்கும். ஓகேவா? அப்புறம் உலக சுகாதார அமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா World Health Organization. World Health Organization இது எங்கே இருக்குன்னா ஜெனீவா, சுவிட்சர்லாந்து இதோட தலைமையிடம். இது எப்போ நிறுவப்பட்டதுன்னா ஏழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம் நாற்பத்தெட்டு. இது ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் நேஷன் இருக்கு இல்லைங்களா, அதோட சிஸ்டர் இதுதான் இது. WHO இயக்குனர் இப்போதைக்கு யாரா இருக்குன்னா டாக்டர் டெட்ரோஸ் அதோனம் கெப்ரியஸ் அப்படிங்கிறவர் இதோட இப்போதைக்கு இயக்குனராக இருக்கிறாரு. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆசியா சர்ஃபிங் சாம்பியன்ஷிப்பில் பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னா ரமேஷ் பூதிஹால். ரமேஷ் பூதிஹால்ங்கிறவர் இந்த ஆசியா சர்ஃபிங் சாம்பியன்ஷிப்பில் முதல் தடவையாக பட்டம் வென்றிருக்கிறாரு. என்னன்னு பார்த்துருவோம். ரமேன் ரமேஷ் பூடிஹால்ங்கிறவர் இருபத்தி நாலு வயதான இந்திய சர் சர்ஃபிங்னு சொல்லுவாங்கள்ல, சர்ஃபிங் ரமேஷ் புடிஹால் ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவோட முதல் பதக்கத்தை வென்றிருக்கிறாரு. இவர் பன்னெண்டு புள்ளி அறுபது புள்ளிகளுடன் வெண்கல பதக்கம் வென்றிருக்கிறார். ஓகேவா, பிரான்ஸ் பட்டம் எதுங்க வென்றிருக்காரு. தென்கொரியாவின் கனோவா ஹிஜே தங்க பதக்கத்தையும் இந்தோனேஷியாவின் பஜார் ஹரியானா வெள்ளி பதக்கத்தையும் வென்றிருக்கிறாங்க. ஸோ இந்த ரமேஷ் புட்டிஹால்ங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா வந்து இந்த சர்ஃபிங்கில் பட்டம் வாங்குறது. அதுக்கப்புறம் இந்த இது வரைக்கும் விளையாட்டு டெய்லி நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். இதை ஒரு தடவை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்தியாவின் மிக நீண்ட வழித்தடத்தில் இயக்கப்படும் வந்தே பாரத் வந்தே பாரத் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஸ், ஓகேவா, வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் யார் தொடங்கி வைத்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிக நீண்ட வழித்தடத்தில் இயக்கப்படுற யார் அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள். ஓகேவா, நரேந்திர மோடி அவர்கள் இந்த வந்தே பாரத் இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா அக்னி வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நாக்பூருக்கும் மற்றும் பூனேவுக்கும், நாக்பூர் நாக்பூர் டு பூனேக்கு இதை திறந்து வச்சிருக்காங்க. ஓகே, இது எத்தனை கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர். ஓகேவா? பன்னெண்டு மணி நேரத்தில் இந்த அதிவேக ரயில் கவர் பண்ணுது. இது ஆகஸ்ட் பத்து நாக்பூர் அஜினி மற்றும் புனே இடையான இந்தியாவின் மிக நீண்ட வழித்தடப்பாதை இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கவர் பண்ணுது. ஸோ அறிவுசார் குறைபாடுகள் உள்ள மாணவர்களுக்கு சீரான தரமான கல்விக்காக திஷா அபியான் திட்டத்தை செயல்படுத்திய மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரா. அறிவுசார் குறைபாடுகள் மற்றும் மாணவர்களுக்கு சீரான தரமான கல்வியை கொடுக்கறது திஷா அபியான். திஷா அபியான் அபியான் முதல் மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரா. இதோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்ப்போம். மகாராஷ்டிரா அதாவது அறிவுசார் குறைபாடு மற்றும் உள்ள மாணவர்களுக்கு இந்த திஷா அபியான்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ், முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் நானூற்றி ஐம்பத்தி மூணு சிறப்பு பள்ளிகள் மூலியமா இதை அறிமுகப்படுத்தி வெளியிட்டிருக்கிறாரு. இந்த அறிவுசார் குறைபாடு உள்ள மாணவர்களுக்கு எழுத்து படிக்கிற ஆற்றலையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. ஸோ ஜெய் வக்கீல் இதில் எந்த வந்து அறக்கட்டளை ஈடுபட்டிருக்காங்கன்னா அப்படின்னா அதிகாரமளிப்பாக தேசிய நிறுவனம். ஓகேவா? இந்த என்இஐபிடி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இதில் ஈடுபட்டிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூறு கோடி பிஇஎம்எல். பிஇஎம்எல்னா என்னன்னா Bharat Earth Movers Limited. Earth Movers லிமிடெடோட ரயில் உற்பத்தி மையத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யாரு? இதுக்கு முன்னாடி ரயில் உற்பத்தி எங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா ஐசிஎஃப்னு சொல்லுவாங்க, சென்னையில் இருக்கு, இன்டகிரேட்டட் கோச் ஃபேக்ட்ரி. அதே மாதிரி இதில் ராஜ்நாத் சிங் அவர்கள் இதை திறந்து வச்சார். ஓகேவா? ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவில் பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெடு. இதோட ஃபுல் விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ராஜ்நாத் சிங் ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று மத்திய பிரதேசத்தில் இதை திறந்து வச்சிருக்கிறாரு. ரைசன் மாவட்டத்தில் உள்ள உமாரியா கிராமத்தில், இதை தான் நோட் பண்ணிக்கணும். உமாரியா கிராம கிராமத்தில் ரைசன் மாவட்டத்தில் ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவில் பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் மூலியமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரயில் கட்டும் ஒரு ஃபேக்டரியை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் நாட்டின் உள்நாட்டு ரயில் உற்பத்தி மற்றும் தொழில்துறை வளர்ச்சியை நோக்கிய ஒரு முக்கிய படியை எடுத்து வைக்கிறதுக்கு தான் இதோட மெயினான நோக்கமே. ஓகேவா? இது இது பண்ணது ராஜ்நாத் சிங், இவர் இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர். அடுத்தது ஆன்லைன் உணவு விநியோக தளமான எதெல்லாம் இது ஜொமேட்டோ, அதே மாதிரி பிராண்டுக்கு ஜொமேட்டோவின் பிராண்ட் தூதராக யாரு, ஷாருக் கான் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஜொமேட்டோவோட தூதுவரா, அம்பாசடரா. ஆன்லைன் உணவு விநியோக தளமான ஜொமேட்டோ பாலிவுட் நட்சத்திரம் ஷாருக் கானை அதோட பிராண்ட் அம்பாசிடரா நியமனம் பண்ணியிருக்காங்க. இவர் பிரபலமான சில பெயர்களுக்கு பின்னால் உள்ள அமைதியான சூழலை கொண்டாடும் ஃபியூல் your ஹர்சல், அதாவது சமீபத்திய பிரச்சாரமான உங்கள் சலசலப்பை எரியூட்டுங்கள் அப்படிங்கிற சமீபத்திய ஜொமேட்டோ ஒரு அறிக்கையில் தெரிவிச்சிருக்கு. இது மூலியமா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஜொமேட்டோ வந்து ஷாருக்கான பிராண்ட் அம்பாசிடரா நியமனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் என்னென்ன நேத்தியே பார்த்தோம், பிராண்ட் தூதர்கள்லாம் யார் யாருன்னு. ஸோ அதில் ஆஸ்திரேலியா சுற்றுலா பிரச்சாரத்தை பிராண்ட் தூதர் சாரா டெண்டுல்கர், இ ஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிறிஸ்டியானோ ரொனால்டோ, அதுக்கப்புறம் மாலத்தீவு சுற்றுலாவின் உலகளாவிய தூதர் கத்ரீனா கைஃபு, கௌரி சுற்றுலா ஹீனா கானு, அப்புறம் ஃபெடரல் வங்கியின் முதல் பிராண்ட் தூதர் வித்யா பாலன், அப்புறம் எம்ஆர்எஃப் பிராண்ட் தூதர் ஷிப்மான் கில்லு. முன்னாடி இதில் யார் இருந்தாங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் இருந்தார், அப்புறம் யார் கோலி இருந்தார். அதுக்கப்புறம் எஃப்ஐசிசி பிரேம்களின் முதல் பிராண்ட் தூதர் யார், ஆயுஷ்மான் குரானா. அதுக்கப்புறம் கோகோ உலக கோப்பை இதுக்கு டைகர் ஷெராஃப் அவர்களை சல்மான் கான் அவர்களையும் நியமனம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்தியாவில் மோட்டோ ஜிபி அதோட இது வந்து ஷிகர் தவான். அப்புறம் டாடா மோட்டார்ஸோட பிராண்டு தூதர் யார் அப்படின்னா விக்கி கௌஷால். அப்புறம் மியாவோ லிஷி ஃபிபாங்கிற ஒரு மகளிர் கோப்பை போட்டிகளை யார் வந்திருக்காங்கன்னா பிராண்ட் தூதர் ஆயிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான். இதை வந்து டெய்லி நம்ம பார்க்கும்போது மனப்பாடத்தில் வந்துடும். அதனால தான் டெய்லி இதை ப்ராக்டிஸ்க்காக கொடுக்கறது. அடுத்து லாஸ்ட்டு என்ன அப்படின்னா, பின்வரும் இந்தியாவின் இளைய எஃப்ஐடிஇ தரமதிப்பீடு பெற்ற பெண் சதுரங்க வீராங்கனை, அதாவது வேர்ல்டுலேயே ரொம்ப ரொம்ப சின்ன வயசு, ஓகேங்களா, அண்டர் எயிட்டீனில் செஸ் விளையாட்டில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்காங்க. ஆரணி லோகதி அப்படிங்கிறது இவங்க பேர். ஸோ இவங்களை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த ஆரணி நாட்டின் ஆரணிங்கிறவங்க இந்திய நாட்டோட ஃபஸ்ட்டு என்னது சின்ன வயசில், அதாவது அண்டர் அண்டர் எயிட்டீன் கீழே மிக சிறிய வயதில் ஒரு செஸ் சாம்பியன் ஆகியிருக்காங்கன்னா அது இவங்க தான். அதாவது ஆரணிங்கிறவங்க இந்தியாவோட கண்ட்ரியோட youngest player, youngest chess player, chess champion இவங்க தான். பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று பிறந்து டெல்லியை சேர்ந்த ஆரணி முந்தைய சாதனையாளரான உத்ரி பட்டாச்சாரியாவை முறியடித்து இந்த சாதனையை படைச்சிருக்காங்க. ஓகே, ஆரணி லோகிடி இந்தியாவின் இளைய எஃப்ஐடி மதிப்பீடு பெற்ற பெண் சதுரங்க வீராங்கனையாக மாறியிருக்காங்க. இவங்களுக்கு வயது எப்போ இப்போ எவ்வளோ அப்படின்னா அஞ்சு வயசு பத்து மாதங்கள் ஆகிறது. ஃபைடு மதிப்பீட்டின் நூற்றி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று மதிப்பெண்களுடன் இதை சாதிச்சிருக்காங்க. கிராண்ட் மாஸ்டர் ஆகணுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் மேலே எடுக்கணும். ஸோ டெஃபினட்டாக இவங்க அதை ரீச் பண்ணுவாங்க. அஞ்சு வயசுலேயே பத்து மாதத்துலேயே இவங்க இதை ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸோட நான் இதை வந்து நிறைய முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இதோட இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.